கோபத்தை விரும்பாமல் சாந்தத்தை விரும்பக்கூடிய நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அனைவருக்குமாக வாழ்த்துதல்களை கூறிக்கொள்கின்றேன். இந்த கோபம் பார்க்கும் பொழுது ஒரு சின்ன கதை ஒன்று ஞாபகம் வருது. ஒரு அப்பா பையன் இருக்காங்க. அந்த பையனுக்கு எப்போ பார்த்தாலும் கோபம் ஜாஸ்தியாக வரும். எதை கண்டாலும் கோபம் வரும், எது சொன்னாலும் கோபம் வரும். இவனோட கோபத்தை பார்த்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. இவன் எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகிறானோ, என்ன ஆக போகிறானோ, இவனுடைய கோபம் என்ன பண்ண போகுதோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிட்டே இருந்துட்டு இந்த கோபத்தை இவங்கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்புறம் ஒரு நாள் ரொம்ப யோசிச்சுட்டு அவருக்கு தெரிஞ்ச முறைப்படி ஒன்று பண்ணலான்னு சொல்லி அவன் பையனை கூப்பிட்டு, தம்பி இனிமேல் உனக்கு கோபம் வந்தது அப்படின்னா ஆணிகளை கொஞ்சம் கொடுத்துட்டாரு. இந்த ஆணியை கொண்டு போய் நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய வேலி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தடவை நீ கோவப்படும் பொழுதும் அந்த வேலியில் போய் ஒரு ஆணியை அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி சொல்லவும் அவன் அதிலிருந்து அவங்க அப்பா சொன்ன பேச்சை கேட்க ஆரம்பிக்கிறான். முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா 37 ஆணியை கொண்டு போய் அடிக்கிறான் அந்த வேலியில். அடுத்து ஒவ்வொரு நாள் இந்த மாதிரி கோவப்படும் பொழுது போய் ஆணியை அரைகிறான். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, அப்படி ஆணியை அடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த நண்பர்ஸ் மொதல் 37ன்னு இருக்கிறது அப்படியே படிப்படியாக குறைஞ்சி ஒரு சில மாதங்கள் ஆனதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது அவன் ஆணி அடிக்கிறது இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போ என்ன அர்த்தம்? அவன் கோவப்படாமல் தன்னுடைய கோபத்தை நிறுத்திட்டான். அந்த கோபத்தை நிறுத்தி கொஞ்ச நாள் அப்படியே பார்க்குறான், நம்ம கோபம் இல்லாமல் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஓரளவுக்கு நம்ம கோபம் கட்டுப்படுத்திட்டோம் அப்படிங்கும் பொழுது அவங்க அப்பாட்ட சொல்கிறான், அப்பா இப்போ நான் ஆணி அடிக்கிறது இல்லை, என்னோட கோபமெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அடுத்து அவங்க அப்பா சொல்கிறாரு, சரி இப்போ நீ என்ன பண்ணுற, ஒரு நாளைக்கு ஒரு ஆணின்னு வேலியிலேருந்து எடுத்து விட்டுரு, அதை பிடுங்கி போட்டுரு அப்படிங்கிறாரு. அவனும் அவங்க அப்பா சொன்ன மாதிரியே ஒவ்வொரு நாளுமா ஒவ்வொரு ஆணியமாக அந்த வேலியிலேருந்து எடுக்கிறான். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க அப்பாட்ட போய், அப்பா நான் எல்லா ஆணியையும் எடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்க அப்பா அப்படியா முடிச்சிட்டியா, சரி வான்னு சொல்லி வேலி இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. நல்லா இருக்கிற பக்கம் இருக்கக்கூடிய வேலியை காமிச்சிட்டு, இந்த வேலி எப்படி இருக்கு பாரு, இப்போ நீ ஆணி அடித்து பிடுங்கின இடத்துல வேலி எப்படி இருக்கு பாரு, எவ்வளோ ஓட்டை. இப்படிதான்ப்பா நம்மளுடைய மனித வாழ்க்கையும். நம்ம பேசிடுறோம், கோவப்படுறோம். கோவப்படும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுதுன்னா, அந்த வார்த்தைகள் யார்கிட்ட போகுதோ அவங்களோட மனசை போய் குத்துது. எப்படி இந்த வேலியில போய் இந்த ஆணி ஓட்டை போட்டிருக்கோ அந்த மாதிரி நம்ம கோவப்பட்டு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் யார் மீது அந்த வார்த்தைகள் போகுதோ அவங்களோட இருதயத்தை போய் அப்படியே குத்துது, ஓட்டையாக்குது. இது அவங்கள மட்டும் ஓட்டையாக்குறது இல்லைப்பா, நம்மளோட இருதயமும் அந்த இடத்துல கொஞ்சம் கெட்டு தான் போகுது. நம்ம கோபப்படும் பொழுதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய இருதயமும் கெட்டு போகுது. அப்போ அடுத்தவங்க மனசு இவ்வளோ புண்படுது, இவ்வளோ ஓட்டையாக போகிற அளவுக்கு நம்ம கடும் சொற்களை பேசியிருக்கோம்னு தெரியாமலே நம்ம நிறைய நாள் அடுத்தவங்க மேலே நம்ம கோவப்படுறவங்களா இருக்கிறோம். இந்த கோவப்படுறதுனால நம்ம பாவம் செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்காமலே காரியத்தை செய்கிறோம். இப்போ உணர்ந்துட்டல்ல, இந்த வேலி எப்படி வீணாக போயிருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டல்ல, அந்த மாதிரி தான் நம்ம கோவப்படும் பொழுது நம்ம முன்னாடி இருக்கிறவங்களோட அந்த இருதயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்படுது. அப்புறம் நம்மளை பார்த்தாலே என்ன சொல்றதுங்கிறது தெரியாத அளவுக்கு வந்து ஒரு விரோதமுங்கிறது உருவாயிருது. அவங்க மனசு வந்து ரொம்ப நொந்து போகிற லெவலுக்குன்னு போயிடுது. அந்த மாதிரி வந்து பண்ணாமல் இனிமே கோவப்படாமல் இரு. வேதத்துலேயும் ஒரு வசனம் இருக்கு, யாக்கோபு 1:20, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. நம்ம கோவப்படுறதுனால எந்த வகையிலையும் வந்து நம்ம நியாயத்தை பண்றோம், நீதியை பண்றோம், தேவனுடைய நீதியை நம்ம பண்றோங்கிற அர்த்தமே கிடையாது. நம்ம கோவப்படக்கூடாது. அது மாதிரி நீதிமொழிகள் 15:1 பார்க்குறோம், கடும் சொற்களோ கோபத்தை எடுப்போம். நம்ம கோவப்படுறோம் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நம்ம மேலே வந்து தொடுக்கப்படுகின்றதான அந்த கடும் சொற்களும் நமக்கு கோபத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கும். அதனால நம்ம கடும் சொற்களை பேசுகிறவர்களாக இருக்கக்கூடாது. அப்படியே கடும் சொற்களை பேசுறதுனால வரக்கூடிய கோபமானாலும் சரி, இயற்கையாகவே நமக்கு வரக்கூடிய கோபமானாலும் சரி, எதுக்கும் நம்ம இடம் கொடுக்காம நம்ம எப்போதும் சமாதானத்துக்கு ஏதுவானவர்களா, சாந்தத்துக்கு உரியவர்களா, நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையை பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். சரி, இவன் இருக்கானா, இவன் இருக்கக்கூடிய நிலை வந்து எப்போதுமே சமாதானத்துக்கு ஏதுவாக தான் இருக்கும், சமாதானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மனசும் நல்லா இருக்கும், அடுத்தவங்க மனசும் நல்லா இருக்கும், நம்ம இருக்கக்கூடிய சூழலும் நல்லா இருக்கும். ஸோ இந்த காரியத்துக்காக ஒவ்வொருவரும் நம்ம முயற்சி செய்து நமக்கு இருக்கக்கூடிய கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தணும்.